வணக்கம். பஹ்ரைனுக்கு அப்புறம் எங்கே வெளிநாட்டில் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீமோட பேசிகிட்டு இருந்தேன். என் டீம் வந்து சொன்னாங்க, போகிறோம் கொஞ்சம் கல்ஃபுக்கு பிரேக் கொடுப்போம், ஈஸ்ட் ஏஷியா பக்கம் திரும்புவோம்னு. சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுன்னாங்க. ஸோ சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ லாஸ்ட் வீக் ஆஃப் ஆகஸ்டில் சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணுறதுன்னு டிசைட் பண்ணியிருக்கோம். சிங்கப்பூரில் என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடியில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் வந்து உங்களை எய்தர் வாட்ஸ்அப் இல்லாட்டா இமெயில் மூலமாக கனெக்ட் பண்ணுவாங்க. உங்களை சீக்கிரம் சிங்கப்பூரில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம சார்லி மங்கர் இறந்து போனவரோட இன்வெஸ்டிங் ஸ்ட்ராட்டஜி பற்றி பேசியிருந்தேன். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜிங்கிறது வாழ்க்கையிலையும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாழ்க்கையில் நடக்கிறதையும் நீங்கள் இதுலேருந்து பேரலாக பார்க்கலாம். இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது ஸ்ட்ராட்டஜிக் பெட்ஸ் நீங்கள் எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதாவது எந்த சமயத்தில் எது மாதிரி பெட் எடுக்கிறதுங்கிறது பெரிய இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அது லைஃப்லேயும் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இல்லாமல் பண்ணிங்கன்னா பெருசாக வாழ்க்கையில் உங்களுக்கு சான்ஸ் கிடைக்காது. நம்ம வாழ்க்கையில் சில ஒரு பத்து பதினஞ்சு பெரிய பெட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக பெட்டு கிடைக்கும். அந்த சமயத்தில் நம்ம அதை மேக்ஸிமைஸ் பண்ணுறது தான் நம்மளோட ரிசல்ட்டை தெரியும். இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்கிறதுனா, இப்போ கல்யாண் வந்து பிலோ ஐபிஓ ப்ரைஸ் போனது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஆப்பர்ச்சுனிட்டி. டாடா மோட்டர் டிவியை முப்பத்தஞ்சு ரூபாய்க்கிட்ட போகும்போது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஆப்பர்ச்சுனிட்டி. ஐடிசி நூற்றி ஐம்பது கீழே போனது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஆப்பர்ச்சுனிட்டி. கர்நாடகா பேங்க் முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா இருந்தபோது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஆப்பர்ச்சுனிட்டி. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை அளவுக்கு நீங்கள் இது மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் பெட்ஸ் எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதே மாதிரி உங்கள் நாடு எந்த மாதிரி பொசிஷனில் இருக்குது, அதுக்கு என்ன வேணும், இடத்த பார்த்து ஸ்ட்ராட்டஜிக் பெட் எடுக்கிறதும் ரொம்ப புத்திசாலித்தனம். நம்ம கேஸில் நம்ம ரிப்போர்ட் ரிப்பீட்டடாக டாலரையும் கோல்டோட லிங்கை வச்சு ஸ்ட்ராட்டஜிக் பெட் எடுக்கிறது நம்மளுக்கு ரொம்ப பலன்பட்டது. இந்தியாவுக்கு எப்போதும் டாலர் தேவை. ஐடியும் ஃபார்மாவும் டாலர் கொடுப்பான். இந்தியாவில் எல்லாரும் கோல்டு வாங்குவாங்க. அந்த கோல்டுக்கு வச்சு கேபிட்டல் கடன் வாங்குவாங்க. அதனால இந்த சர்க்கிளில் நம்ம ஸ்டே பண்ணது நம்மளுக்கு ஸ்ட்ராட்டஜிக்லி பே ஆஃப் பண்ணியிருக்கு. இது உங்களுக்கு பெரிய பலன் கொடுத்துருக்குது. வாழ்க்கையிலையும் இது மாதிரி நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக் பெட் எடுக்கணும். நீங்கள் கேரியருக்கு வர சமயத்தில் எந்த இண்டஸ்ட்ரி ஒழுங்காக இருக்குது, அதில் நம்ம கரெக்டாக பெட் எடுத்தோன்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம். இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஐடி ஒரு இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட்டுக்கு முன்னாடி இருந்தது. யாராவது ஐடியில் சேர்ந்துருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பெட்டாக இருந்திருக்கும். இன்றைக்கி நீங்கள் பியூர் ஐடியில் போனீங்கன்னா உங்கள் கேரியர் வீணாக போயிடும். இன்றைக்கி நீங்கள் பண்ண வேண்டியது டேட்டா சயின்சஸ், சொல்யூஷன் ஆர்கிடெக்ட், இது மாதிரியான ஸ்பெசிஃபிக் நீஷ் ஏரியாஸ். ஐடிலேயே தப்பான ஏரியாவில் மாட்டினீங்கன்னா உங்கள் கேரியர் முடிஞ்சிடும். அதே மாதிரி என்னோடய டேக்லைன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, price is what you pay, value is what you கெட்டுன்னு. பத்து ரூபாய்க்கு இருக்கிற சரக்கை உங்களுக்கு யாராவது அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தான்னா யார் வானான்னு சொல்ல போகிறாங்க, வாங்கிக்க போகிறாங்க. எப்போதுமே ஒரு நல்ல அசட்டு யாருக்குமே வானாகும் போது சீப்பாக வரும். அந்த சமயத்தில் வாங்கக்கூடிய கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். எப்போதுமே ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட்டில் கிடச்சா நம்ம வானான்னு சொல்லக்கூடாது. வாழ்க்கையில் கன்சியூமர் குட்ஸ் வாங்குறச்ச நம்மளுக்கு டிஸ்கவுண்ட்டில் கொடுத்தா நம்ம ஓடி போய் அதை எடுப்போம். ஆனால் அதே சமயத்தில் இன்வெஸ்டபிள் ஒரு நல்ல கம்பெனி இல்லை ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு டிஸ்கவுண்ட்டில் வந்ததுன்னா நம்ம வேணான்னு சொல்லுவோம். ஏன்னா இன்னும் இறங்குமோன்னு நம்மளுக்கு பயம். ஆக்சுவலி இது மாதிரி டிஸ்கவுண்டட் அண்ட் அன்வான்ட் பெட்ஸ் எடுத்திங்கன்னா தான் நீங்கள் பெருசாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க மாட்டோம். உலகமே ஐடிசி மோசமான கம்பெனிங்கும்போது நான் வந்து ஏன் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அந்த ஆர்கியூமெண்ட்டில் என்னெல்லாம் ஃபேலசி இருக்குங்கிறத சொன்னேன். வாங்கினவங்க பலன் பெற்றிருப்பீங்க. அதே மாதிரி முன்னாடி இருக்கிற ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட்டுக்கு ஏன் நாட்கோ ஃபார்மா வாங்கணுங்கிறத பல வாட்டி பல இடத்துல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் ஏன் ஆங்கிலம் கற்றுக்கணுங்கிறது, ஆங்கிலம்ங்கிறது உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பெட்டு. ஆங்கிலம் இல்லைன்னா நீங்கள் எங்கேயும் போக முடியாதுங்கிறத உங்களுக்கு நான் எடுத்து சுற்றி காட்டினேன். நிறைய பேர் அதை எனக்கு thank பண்ணியிருக்கீங்க. ஆங்கிலம் இல்லைன்னா போக முடியாது. இந்த ரெண்டு புள்ளி பாயிண்ட்டு வந்து உங்களுக்கு வாழ்க்கையிலையும் யூஸ் ஆகும், இன்வெஸ்டிங்லேயும் யூஸ் ஆகும். எதை எங்கே எப்போ பண்ணணுங்கிறது ஸ்ட்ராட்டஜிக் பெட்டு. பத்து ரூபா பொருளை அஞ்சு ரூபாய்க்கு விலை பேசுனீங்கன்னா அதுவும் ஸ்ட்ராட்டஜிக் பெட்டு. இதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்தது நம்மளை வந்து எதை வேணால் ஸ்லோவாக பண்ணலாம், அவசரப்பட்டு ஒரு வேலையை முடிக்காமல் இருக்கலாம். ஆனால் நம்மளோட வேலை வந்து ஹை குவாலிட்டி ஒர்க்காக இருக்கணும். இந்த ஹை குவாலிட்டி ஒர்க்குங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி வாரன் பஃபட் சொல்கிறாரு, அவர் வந்து லைஃப்பில் மேக்சிமம் கற்றுண்டது சார்லி மங்கர்டன் ஒரு பாடம். எப்போதுமே அது வரைக்கும் அவர் பெஞ்சமின் கிரஹாம்கிட்ட கற்றுண்டது, பாஸ் நீங்கள் சீப்பான ப்ராடக்டை பாருங்கள், கம்பெனியோட குவாலிட்டியை பார்க்காதீங்கன்னு. பஃபட் என்ன சொல்கிறாருன்னா, அவர் பல தடவை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி ஒரு நல்ல கம்பெனியாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஜாஸ்தி விலை கொடுத்தாலும் வாங்கினா வருங்காலத்தில் நம்மளுக்கு நிறைய ரிட்டர்ன் வரும்னார். அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் சீஸ் கேண்டின்னு ஒரு கம்பெனி இருந்தது. அந்த சீஸ் கேண்டி கம்பெனியை அந்த ஃபேமிலி விற்க பார்த்தது. அதை வாங்கிறதுக்கு பஃபெட்டும் மங்கரும் போகிறாங்க. இவங்க கொடுக்கறதுக்கு மேலே ஒரு நூறு மில்லியன் டாலர் அந்த ஓனர் அதை கேட்குறாங்க. அட் that time அவரோட என்டையர் ஃபண்டில் ஒரு பெரிய போர்ஷன் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்திருக்கும். பஃபெட்டு இதை பண்ண வேண்டான்னு பார்க்குறாரு. ஆனால் மங்கர் அவரை ஃபோர்ஸ் பண்ணி அதை வாங்க சொல்கிறார். பஃபெட் ரொம்ப ரிலக்டண்ட்டாக அதை வாங்குறார். ஆனால் அதுக்கப்புறம் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர் வாங்கினது மில்லியன்ஸு, ஆனால் இவங்களுக்கு திரும்பி கிடச்சது பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸு. அந்த பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸை அவங்க சேஃபாக ரீஇன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு போய் அந்த சீஸ் கேண்டி கொடுத்த பணத்துக்கு மேலே பல மடங்குகள், நியர்லி நூறு மடங்குகளுக்கு மேலே நீ பணம் வந்து அதை வச்சு இன்னும் பல கம்பெனிகளை அக்வயர் பண்ணி பெரிய சக்ஸஸ் ஆக்கினது பஃபெட்டும் மங்கரும். அப்போனா விலை கரெக்டாக படியலைன்னு சொல்லி அவங்க அந்த சாக்லேட் கம்பெனின்னு வந்திருப்பாங்க. நல்ல கம்பெனி தான் எல்லாம் தான் சரி, சம்டைம்ஸ் வைர ஊசியை நம்ம விலை கொடுத்து வாங்கணும். பட் என்னென்னா எந்த வைர ஊசியை விலை கொடுத்து வாங்குறீங்கிறது பொறுத்து இருக்குது. நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா ட்ரிகர் ஹாப்பியாக இருப்போம். உடனே வாங்கின உடனே நல்லா லாபம் வந்தால் விற்கணும்னு. கடைசியில் இயர் எண்டில் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறச்ச தான் உங்களுக்கு குத்துறதே குடையிறதேன்னு இருக்கும். ஒரு நல்ல பிஸ்னஸில் ப்ராஃபிட் பண்ணாமல் நீங்கள் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போனீங்கன்னா பேபிள் ப்ராஃபிட்டை குறைச்சிக்கிட்டே போவீங்க. மூணு வருஷத்துக்குள்ளே விற்றீங்கன்னா அது ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸாக போய் இருபது பர்சன்டில் டேக்ஸ் பண்ணுவாங்க. அதே நீங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே பேமெண்ட் இழுத்தீங்கன்னா வந்த ப்ராஃபிட்டில் பத்து பர்சன்ட் தான் இருக்கணும். ஸோ அவசரப்பட்டு லாபம் வந்துடுச்சுன்னு எடுக்காமல் பணத்தை ப்ராஃபிட்டை பில்டு பண்ண விட்டீங்கன்னா it is better, உங்களுக்கு மோர் டேக்ஸ் எஃபிஷியன்ட். கான்ஸ்டண்ட்டாக டேர்ன் ஓவர் பண்ணிகிட்டே டேர்ன் ஓவர் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, ஸ்டாக்கை விற்று ஸ்டாக்கை வாங்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் இல்லாட்டா இன்னொரு நாள் நீங்கள் டேக்ஸ் ஜாஸ்தியாக கட்ட போறீங்க. ப்ராஃபிட் பண்ணுறது மட்டும் முக்கியம் இல்லை, எப்படி எஃபெக்டிவாக டேக்ஸ் பிளான் பண்ணுறதும் ரொம்ப முக்கியம். இதை தான் அவர் சொல்கிறார். அதனால் ஸோ ஸ்டாக்கை ஃபார் எவர் வச்சுக்கிறீங்கன்னா அன்ரியலைஸ் ப்ராஃபிட்ஸில் நீங்கள் டேக்ஸ் கட்ட போகிறதில்ல. இந்த டிஸ்பொசிஷன் எஃபெக்டில் ஒரு லாபம் வந்தோன்னே விற்றுருவோம், நஷ்டமான இருக்கிற ஸ்டாக்கை வச்சுப்போம். ஃப்ரம் டேக்ஸ் பிளானிங் ஆங்கிள் லாபத்துள்ள இருக்கிற ஸ்டாக்கை வச்சுக்கோங்க, எது நஷ்டமோ அதை விற்றுருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.